Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, குயவன் கையில் களிமண் இருக்கிறதை போல நீங்கள் என் கைகளில் இருக்கிறீர்கள் என்று எரேமியா 18ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. குயவனுடைய கைகளில் இருக்கிற களிமண்ணை அவன் எப்படியெல்லாம் அதை உருவாக்கணும், அதை எப்படியெல்லாம் பிசைந்து உருவாக்கணும், எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தணும்னு நினைக்கிறானோ அதை போல அவன் கொண்டு வருவான். அவன் ஒரு சின்ன ஒரு அகல் விளக்க, இல்லை ஒரு சின்ன பானையை, இல்லை ஒரு சின்ன ரவுண்டான ஒரு குடத்தை, இப்படியெல்லாம் குயவன் என்ன செய்யறான், மண் பாண்டத்தில் அவன் கை வண்ணத்தில் உருவாக்குறான். அதே போல நாம் ஆண்டவருடைய கையில் இருந்தோம்னா, ஆண்டவர் வந்து அந்த குயவன் கையில் இருக்கிற ஒரு சாதாரண மண்ணு அது ஒரு பாண்டமா மாறுதுன்னா, நாம் ஆண்டவருடைய கரங்களுக்கு அடங்கி அவருடைய கரங்களுக்குள்ள நம்ம நிற்போம்னா, நம்ம அந்த பானை அழகாக உருவாக்கப்படுகிறது, அது ஒரு நாள் உடைந்து போகும். ஆனா உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஆவியும் ஆத்மாவும் சரீரமும் கர்த்தரால் கொடுக்கப்பட்டது. அன்பானவர்களே, நாம் கர்த்தருடைய கைகள் இருந்தோம்னா கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை பிசைந்து உருவாக்கி உயர்த்தி நம்மை உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைத்து, உயர்ந்த அந்தஸ்துல கொண்டு போய் வைத்து, இந்த உலகத்துல எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து நம்மை உயர்த்தி வைக்க கர்த்தரால முடியும். ஆனபடினாலே நாம் கர்த்தருடைய கைகளுக்குள்ள இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.